கொலை செய்யாதிருப்பாயாக என்று கூறப்பட்டிருக்கிறது. இரு பிரிவுகளான கட்டளைகளில் எந்த பிரிவை சேர்ந்தது இரண்டாம் பிரிவை சேர்ந்தது என்கிறீர்களா? உங்களுக்கு நிச்சயம்தானா? உங்களிடம் இன்னும் ஒரு கேள்வி கேட்கிறேன். இது சர்வேஸ்வரனை நோக செய்கிற பாவமா அல்லது தாக்கப்பட்ட மனிதனை மட்டும் நோக செய்கிற பாவமா? தாக்கப்பட்ட மனிதனை நோக செய்கிறது என்கிறீர்களா? அது உங்களுக்கு நிச்சயம்தானா? மேலும் ஒரு கேள்வி, அது மனித கொலை என்கிற பாவம் மட்டும்தானா? ஒரு குற்றத்தை பற்றி தீர்மானிக்கும் போது அதன் சூழ்நிலைகளை, அதற்கு முன்பிருந்தது, அதற்கு ஆயத்தமாய் அமைந்திருந்தது, அதை நியாயப்படுத்தியது, அதை விளக்கம் செய்தது ஆகிய சூழ்நிலைகளையும் சிந்திக்க வேண்டும். கொலை செய்த ஒருவன் மன்னிப்பு கேட்பதற்காக கடவுளிடம் தான் வரும் முன் தன்னை தானே கேட்க வேண்டியது, நான் யாரை தாக்கினேன், எதை தாக்கினேன், எங்கே, எதை கொண்டு, ஏன், எப்படி, எப்பொழுது தாக்கினேன் என்ற கேள்விகளை. யாரை தாக்கினேன்? ஒரு மனிதனை. ஒரு மனிதனே என்று சொல்கிறேன். அவன் செல்வந்தனா, ஏழையா, சுயாதீனனா, அடிமையா என்று பார்க்கவில்லை. தன் உடன் சிருஷ்டியை கொலை செய்கிறவன் பாவம் செய்கிறான். அவன் மனிதனுக்கு எதிராக மட்டுமல்ல, கடவுளுக்கு எதிராகவும் பாவம் செய்கிறான் என்று. மனிதன் என்றால் என்ன? சிருஷ்டிப்பின் அரசனாயிருக்கும்படி கடவுள் படைத்த தன்னுரிமை பெற்ற சிருஷ்டி. அவனை அவர் தம் சாயலாகவும் பாவனையாகவும் படைத்தார். தம் சாயலை ஆவியின் பிரகாரம் அவனுக்கு கொடுத்தார். தம் பாவனையை தம் உத்தம கருத்திலிருந்து உத்தம சாயலாக வடித்து கொடுத்தார். மனிதர்களிடத்தில் இருக்கிற தெய்வீகமான பொறியை கொண்டு அவர்கள் மக்களை பெற்றது மட்டுமல்ல, அவர்களுக்கு உபயோகமான அல்லது பாதகமான பொருட்களையும் உண்டாக்கி கொண்டார்கள். அவர்கள் கடவுள் சார்பாக இருந்தால் பயனுள்ளவற்றையும், கடவுளுக்கு எதிராக இருந்தால் பாதகமானவற்றையும் உண்டு பண்ணினார்கள். நல்ல பொருட்களை உண்டு பண்ணி நல்லவற்றை செய்கிறவர்கள் கடவுளுடன் இருக்கிறார்கள். தங்கள் அயலாருக்கு ஆபத்தான கெட்ட பொருட்களை உண்டு பண்ணுகிறவர்கள் கடவுளுக்கு எதிராக இருக்கிறார்கள். மனிதனுடைய கெட்ட குணத்தினால் வதைக்கப்படும் அவருடைய பிள்ளைகளின் நிமித்தம் கடவுள் பழி தீர்க்கிறார். அவர் தம் சொந்த வார்த்தையானவரையே, ஒரு சமணசை அல்ல, ஒரு அதிதூதரை அல்ல, ஒரு கெருபினை அல்ல, ஒரு செராஃபினை அல்ல, தம் சொந்த வார்த்தையையே மனித மாமிசம் உடுத்தி மனிதனை ரட்சிப்பதற்காக அனுப்பினார். பட்டாக்கத்தியால் ஆயுதபாணியான ஒருவன் நாகரிகமாக ஏமாற்று முடையணிந்து தன் எதிரியின் வீட்டிற்கு போய் அவனை கௌரவிப்பதாக சாக்கு சொல்லி தன் வீட்டிற்கு வரவழைத்து அவன் குரல் வளையை வெட்டி கிணற்றில் எறிவானானால் அங்கே முன்திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அவனுடைய குற்றம் தீய நோக்கத்திலும் குரூரத்திலும் வன்முறையிலும் முழுமையாயிற்று. எப்படி தாக்கினேன்? முதல் கோபத்தின் பாய்ச்சலுக்கு பிறகும் இரக்கங்கெட்டதனமாய் தாக்கினேனா? கவன்காரன் கல்லை வீசுவது போல சாத்தான் அவனை தீமைக்குள் வீசி எறிகிறான். ஆனால் வீசப்பட்ட கல் தன் இலக்கை எட்டிய பிறகு திரும்பி பறந்து வந்து மறுபடியும் தாக்கும்படியாக கவனுக்குள் புகுமானால் அந்த கல்லை பற்றி என்ன சொல்வீர்கள்?